கிராமத்துக்கு நடந்தது என்ன?
கிளிநொச்சி மாயவனூர் பகுதியில் வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட புழுதியாறு ஏற்று நீர்ப்பாசன திட்டமே இது. 2015ஆம் ஆண்டு சுமார் 39 மில்லியன் ரூபாய் செலவில் வடக்கு மாகாண திணைக்களத்தினால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஏற்று நீர்ப்பாசன திட்டம் 9 வருடங்களில் செயலிழந்த நிலையில் இன்று காட்சியளிக்கின்றது. 2014, 2015 ஆகிய ஆண்டுகளில் வடமாகாணத்திற்கென குறித்தொதுக்கப்பட்ட நிதியிலிருந்து உணவு பயிர் செய்கையை நோக்கமாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட புழுதியாறு ஏற்று நீர்ப்பாசனத்தினால் இன்று பயனடைகின்றவர்கள் எவரும் இல்லை. இந்த புழுதியாறு ஏற்று நீர்ப்பாசனம் சரியான முறையில் இயங்கியிருந்தால் இந்த கிராமங்களை சேர்ந்த 200 விவசாய குடும்பங்களுக்கு பயன் கிடைத்திருக்கும்.
அந்த வாய்க்கால் தண்ணியை நம்பி நாங்களாம் தொடங்கினாங்க. முந்தி நானும் ஒரு 2 ஏக்கர் 1 ஏக்கர் தொடங்கினாங்க. இப்போ அது ஒன்றும் செய்யலை. இப்போ எல்லாம் இந்த தண்ணி பிரச்சனை ஒன்றும் செய்யலாமல் இருக்குது. 9-10 வருஷம் ஒரு பயனும் இல்லாத இடத்துல மக்களை காசு தான் இல்லை அநியாயம் போய் கிடக்கு.
குறித்த ஏற்று நீர்ப்பாசனத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இயந்திர உபகரணங்களும் இங்கிருந்து அகற்றப்பட்டுள்ளதாக இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
அரசாங்கம் காசு தான் இதை வீணாக போய் கொண்டிருக்குது. மற்றபடி மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் படுற மாதிரியும் தெரியாது.
இதான ஒரு பிரயோஜனம் இல்லையே எங்களுக்கு. வாய்க்கால் வெட்டின காசுக்கு ஐயா ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு குழாய் அடித்து கொடுத்துருந்தாலும் அதுக்கு நிம்மதியாக எதுவும் செய்து கொண்டு இருக்கும். இவ்வளோ சும்மா அநியாயமாக தானே அவங்க ஆக்கி போட்டு போனது.
பாரியளவு நிதி மக்களின் தேவைகளுக்காக ஒதுக்கப்படுகின்ற போது அதனை சரியான முறையில் திட்டமிடாமையினால் பாதிக்கப்படுவது மக்களே. இதற்கான பதிலை மக்கள் ஜனநாயகத்தினூடாக வழங்கி வருகின்றனர்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?